J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: விவேகி ஆபத்தைக் கண்டு மறைந்து கொள்ளுகிறான்; பேதைகள் நெடுகப்போய் தண்டிக்கப்படுகிறார்கள். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அறிவுடையார் ஆவதறிவார், அறிவிலார் அஃதறி கல்லாதவர். இதனுடைய விளக்கம் என்னவெனில், அறிவுடையார் நாளை வர இருப்பதை முன்னறிய வல்லவர்; அறிவு இல்லாதவரோ அதனை அறிய இயலாதவர். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தன் வழியை சிந்தித்துக் கொள்வது விவேகியின் ஞானம்; மூடர்களுடைய வஞ்சனையோ மூடத்தனம். இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஞானமுள்ளவன் பலமுள்ளவன்; அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான். சத்தியவசனம் இப்படியாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது: சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். சிந்தனைக்கு: ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம்; பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. எங்கள் நாட்களை எண்ணும் அறிவையும் கடைசி காலத்தில் வாழ்கிறோம் என்கிற உணர்வையும் ஞானமாய் நடந்து உம்முடைய வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமாய் காணப்படுகிற புத்தியையும் எங்களுக்கு தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் நடத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.